நம்மை பொறுத்தவரையில் ஆட்சியில் இருந்தாலும் கூட அவர்களையும் மேடையில் அமர வைத்து மதுவை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகிற துணிச்சல் விடுதலை சிறுத்தைகளுக்கு உண்டு என்பதை அந்த நிகழ்வின் மூலமாக உறுதிப்படுத்தினோம். கூட்டணியில் இருக்கிறோம், அவர்களை வைத்துக்கொண்டு மேடையிலே பேசக்கூடாது என்று நாங்கள் அஞ்சவில்லை. உங்களுக்கும் இதிலே உடன்பாடு இருக்கிறது, எனவே மேடைக்கு வாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து உங்கள் கருத்தை சொல்லுங்கள். மேடைக்கு வந்தார்கள். தேர்தல் வாக்குறுதியிலேயே மதுக்கடைகளை மூடுவோம் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் ஏற்கனவே அறிவித்திருக்கிற நிலையில் இந்த மாநாட்டிலும் பேச வேண்டும் என்று நாங்கள் அந்த கூட்டணி உறவை பயன்படுத்தி ஒரு அழுத்தம் கொடுத்தோம் என்பதுதான் உண்மை. அதுதான் ஒரு பிரஷர். ஆளுங்கட்சியை மேடையிலே அமர வைத்து ஆமாம், எங்களுக்கும் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்கிற கருத்திலே உடன்பாடு உண்டு என்று சொல்ல வைத்தது விடுதலை சிறுத்தைகள் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே இந்தியா முழுவதும் மது ஒழிக்கப்பட வேண்டும், போதைப்பொருள் புழக்கம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். தினந்தோறும் நான் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறேன், ஏதாவது ஒரு கிராமத்தில் இருக்கிறேன், ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறேன். உள்ளபடியே ஒவ்வொரு நாளும் நான் நொந்து போகிறேன். மேடைக்காக நான் பேசவில்லை. இளம் வயதிலேயே பல இளைஞர்கள், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் என்றில்லை, அனைத்து சமூகங்களை சார்ந்தவர்களும் இந்த கொடிய குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி இளம் வயதிலேயே வாழ்வை பாழாக்கி கொள்ளுகிறார்கள். குடும்பம் நடத்துவதற்கான ஆளுமையையே இழந்து விடுகிறார்கள். ஏதோ தாம்பத்திய உறவை கொண்டு 2-3 பிள்ளைகளுக்கு தந்தையாகி விடுகிறார்கள். ஆனால் அந்த பிள்ளைகளை பாதுகாக்கவோ பராமரிக்கவோ அவர்களை படிக்க வைக்கவோ அவர்களுக்கான எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்து தரவோ பொறுப்புணர்வு கொண்ட ஆளுமையாக அவர்கள் இல்லை. நிற்க முடியாமல் தடுமாறுகிறார்கள். அதிகாலையிலிருந்து படுக்கப் போகிற வரையில் போதையில் மிதக்கிறார்கள். அவ்வளவு குடும்ப பாரத்தையும் மனைவி சுமக்கிறாள். அது எவ்வளவு கொடிய துயரம் என்பதை நேரிலே பார்த்தால்தான், களத்திலே சந்தித்தால்தான் உணர முடியும். இந்த நாட்டை பீடித்திருக்கிற பேர் அவலங்களுள் இது ஒன்று. எத்தனையோ பல இளைஞர்கள் கல்வி பெற வேண்டிய வயதில், இல்லற வாழ்வை நுகர வேண்டிய வயதில் யாவற்றையும் பறிகொடுத்து சுய நினைவை இழந்து எந்த ஆளுமையும் இல்லாமல் சமூகத்தாலேயே புறக்கணிக்கக்கூடிய அளவுக்கு மாறிவிடுகிறார்கள்.
முதல் பாட்டு இந்த படத்திலே கேட்டேன். இந்த அவலங்கள் அனைத்தையும் அப்படியே வரிகளாக்கி இருக்கிறார்கள். இந்த பாடல் மிகவும் நம் நெஞ்சை ஆழமாக தொடுகின்றது. மிக மிக இன்றியமையாத ஒரு பாடல். எல்லா கிராமங்களிலும் கட்டாயமாக போட்டு காட்ட வேண்டிய ஒரு பாடல். எல்லோரும் தன்னுடைய அலைபேசியிலே வைத்திருக்க வேண்டிய ஒரு பாடல். விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாடல். அந்தோணிதாஸ் குரலில் பாடியிருக்கிறார் என்று கருதுகிறேன். இசையும் மிக சிறப்பாக வந்திருக்கிறது. வேட்டவலம் தா ராமமூர்த்தி பாடல் அவ்வளவு யதார்த்தமாக அந்த துயரங்களை காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள், வரிகளுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். தோழர்களே, நாம் ஒவ்வொருவருக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது. இந்த ஆட்சி அந்த ஆட்சி என்று நாம் இதில் அரசியலை நுழைத்து மதிப்பீடு செய்ய தேவையில்லை. அண்ணன் ராஜன் அவர்கள் ஒன்றை என் காதோரம் வந்து ஆலோசனையாக சொன்னார். தம்பி, இந்த கடைகளை எல்லாம் மூடிவிட்டு மணல் குவாரி, கல் குவாரி போன்றவற்றை அரசாங்கமே எடுத்து நடத்தினால் இதில் வரக்கூடிய வருமானம் அதில் வராதா? இதையெல்லாம் நீங்கள் ஆட்சியாளர்களுக்கு சொல்லலாமே என்று சொன்னார். அவருக்கு எந்த அளவுக்கு இதிலே ஒரு பொறுப்பு இருக்கிறது என்பதை என்னால் உணர முடிகிறது. தமிழக முதலமைச்சரிடத்திலே தனிப்பட்ட முறையிலே இதை பற்றி பேசுகிற போதும் கூட அவருக்கும் அந்த கவலை இருக்கிறது. அதுதான் சிஸ்டம். ஒரு சமூக கட்டமைப்புக்குள்ளே அரசு, அரசு சார்ந்த கட்டமைப்புகள் சில நேரங்களில் நம்முடைய விருப்பங்களை மீறி இயங்கக்கூடியவையாக அமைந்து விடுகின்றன. தனியார்மயமாதல் கூடாது என்பது நம்முடைய கருத்து. ஆனால் நம்மால் அதை எதிர்த்து வெற்றி பெற முடியவில்லை. பன்னாட்டு நிறுவனங்கள் இங்கே நுழையக்கூடாது என்பது நம்முடைய நிலைப்பாடு. ஆனால் நம்மால் தடுக்க முடியவில்லை. அந்நிய முதலீடு இங்கே வரக்கூடாது, அதன் மூலம் அவர்கள் நமது வளங்களை சுரண்டக்கூடாது, லாபம் என்கிற பெயரில் கொள்ளையடிக்கக்கூடாது என்பது நம்முடைய ஆசை. ஆனால் அவற்றை நம்மால் தடுக்க முடியவில்லை. இப்போது கூட நாங்கள் போய்விட்டு வந்த அந்த ஆர்ப்பாட்டம் எதற்கு என்றால், அங்கே இருக்கிற பழங்குடி மக்கள் சத்தீஸ்கர் மாநிலத்தில் பன்னாட்டு நிறுவனங்கள் உள்ளே வரக்கூடாது, கனிம வளங்களை சுரண்டக்கூடாது என்று எதிர்த்து போராடுகிறார்கள். ஆனால் இந்த தேசத்தின் வளர்ச்சிக்கு அந்நிய முதலீடு தேவை, பன்னாட்டு நிறுவனங்களின் வளர்ச்சி தேவை என்று அரசு நம்புகிறது. இந்திய ஒன்றிய அரசு, அது அரசின் கொள்கை நிலைப்பாடாக இருக்கிறது. உலகம் முழுவதும் இன்றைக்கு எந்த நாட்டிலும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தடை இல்லை. தேச வரம்புகள் அவர்களுக்கு ஒரு தடையாக அமைந்துவிடக் கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒப்பந்தம் தான் காட் ஒப்பந்தம், GATT ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட நாடுகள் எல்லாம் தேச வரம்புகளை உடைத்து யாரும் இங்கே அந்நிய முதலீடு செய்யலாம், எங்கோ அமர்ந்து கொண்டு இங்கே தொழில் நடத்தலாம், அவன் இங்கே வர தேவையில்லை, நிலம் கையகப்படுத்த தேவையில்லை, இங்கே வந்து எந்த விதமான வேலைகளையும் செய்ய தேவையில்லை, அவனுடைய ஃபார்முலா போதும். இங்கே இருக்கிற நீரை அவன் எடுத்து நம்மிடத்திலேயே விற்பனை செய்கிறான், குடிநீர். அவனுக்கு அதிலே லாபம் போய் சேர்கிறது. அவன் ஒரு நாள் கூட இந்தியாவுக்கு வந்திருக்க மாட்டான். ஆனால் ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கிலே அவனுக்கு லாபத்தில் பங்கு போய் கொண்டிருக்கிறது. குளிர்பானங்கள் அப்படி எல்லா விதமான தொழில்களும் அவன் நாட்டில் செய்தால் அந்த கழிவை அவன் மண்ணில் போய் சேர்க்க வேண்டும். அதனால் மண் நஞ்சாகும், குடிநீர் நஞ்சாகும், காற்று நஞ்சாகும் என்று அஞ்சுகிறான். இந்தியா போன்ற மூன்றாவது உலக நாடுகளில் அவன் கழிவை கொட்டுகிற குப்பை தொட்டியாக மாற்றிக் கொண்டிருக்கிறான். அதற்கு உலகமயமாதல் கொள்கை வழிவகுத்திருக்கிறது. உலகமயமாதல், தாராளமயமாதல், தனியார்மயமாதல் என்கிற கொள்கைகளை 90களில் நாம் கடுமையாக எதிர்த்தோம். இப்போது பேசவே நாம் தயங்குகிறோம், பேசுவதே இல்லை. இறால் வளர்ப்பை கடுமையாக எதிர்த்தோம் ஒரு காலகட்டத்தில். இப்போது இறால் வளர்ப்பு மிக ஜோராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்மால் எதிர்க்க முடியவில்லை. தனியார் துறைகளில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கோரிக்கையை மாற்றிக்கொண்டோம். தனியார் மயமாதலே வேண்டாம் என்று சொன்ன நிலை மாறி இப்போது தனியார் துறைகளில் வேலைவாய்ப்பு வேண்டும், அதற்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று நமது கோரிக்கையை மாற்றிக்கொண்டோம். இப்படி நம் விருப்பத்திற்கு மாறாக மது ஆலைகள் ஆங்காங்கே நிறுவப்பட்டு விட்டன. மது உற்பத்தி ஆலைகள் அது கோடிக்கணக்கிலே முதலீடு செய்யப்பட்டவை. அதில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் வேலை செய்கிறார்கள். அதற்கான மூலப்பொருளை தருவதற்கு சர்க்கரை ஆலைகள் மொலாசஸ் தயாரிக்கின்றன. இந்த மொலாசஸை எப்படி அவர்கள் விநியோகம் செய்வது, விற்பனை செய்வது, அதை வாங்குவதற்கு மது ஆலைகள் தேவை.
மது ஆலைகளை, மது கடைகளை மூடுவது என்பது மட்டுமே வேலை திட்டம் அல்ல. அதற்கு பின்னால் இவ்வளவு பெரிய பரப்பு இருக்கிறது. மது ஆலைகளையும் மூட வேண்டும், அதை விநியோகம் செய்கிற நிறுவனங்களையும் மூட வேண்டும். அதற்காக ஆயிரக்கணக்கான கோடிகளை முதலீடு செய்திருக்கிறார்கள். அவ்வளவு முதலீடுகளையும் நிறுத்த வேண்டும். அதனால் ஏற்படுகிற இழப்பை சந்திக்க வேண்டும். இப்படி இந்த சிஸ்டம் ஆக்டோபஸ் கால்களாக விரவி பரவி கிடக்கின்றன. உயர் தொழில்நுட்ப கருவிகளை அயல்நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மருத்துவமனைகளிலே வந்து எஸ்டாப்ளிஷ் செய்கிறார்கள், நிறுவுகிறார்கள், இன்ஸ்டாலேஷன் பண்ணுகிறார்கள். அது கோடிக்கணக்கிலே மதிப்பீடு, 5 கோடி 10 கோடி. அதை வெறுமனே மூடி வைத்திருக்க முடியாது. தினந்தோறும் அது இயங்க வேண்டும். இல்லை என்றால் அது பழுதாகிவிடும். தினந்தோறும் அது இயங்க வேண்டும். ஆனால் அதற்கு வேலையாட்கள் தேவை. வேலையாட்கள் என்றால் அவர்களுக்கு சம்பளம் தர வேண்டும். சம்பளம் தர வேண்டும், அது இயங்க வேண்டுமானால் தினந்தோறும் அதிலே நோயாளிகள் வந்து படம் எடுத்துக்கொண்டே இருக்கும். ஸ்கேன் எடுக்கணும்னா ஸ்கேன் எடுத்துக்கிட்டு இருக்கணும். உடம்பு நல்லா தான் இருக்கும், ஆனாலும் ஸ்கேன் எடுங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இல்லை, இதெல்லாம் மாஸ்டர் செக்கப், மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பண்ணிக்கிங்க, 6 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கிங்க. இது நம்முடைய ஹெல்த்தில் அவங்களுக்கு அக்கறை இருக்கிற மாதிரி. ஆனால் இது மெடிக்கல் மாஃபியாவுடைய வேலைகள், தொழில் முதலீட்டாளர்களின் வேலைகள். அதை சும்மா வச்சிருக்க முடியாது. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் பல கோடி ரூபாய் முதலீட்டிலே உயர் தொழில்நுட்ப கருவிகள் வந்து நிறுவப்பட்டு இருக்கிற நிலையில் அவற்றையெல்லாம் மூடி வைத்திருக்க முடியாது. எக்ஸ்ரே எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எம்ஆர்ஐ எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஆன்ஜியோ பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றுக்கும் அவன் எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாம் ஏசி. அதெல்லாம் வந்து அவன் பராமரி, டெய்லி மெயின்டெனன்ஸ் இருக்கணும். சும்மா போட்டு மூடி வச்சிருக்க முடியாது. அந்த மாதிரி தான் இந்தியா முழுக்க மது ஆலைகள் பல ஆயிரம் கோடி முதலீட்டில் நிறுவப்பட்டிருக்கிறது. அவ்வளோ எளிதாக அதை மூட முடியாது என்பது இங்கே இருக்கிற சிஸ்டம், இங்கே இருக்கிற ஸ்ட்ரக்சர். இப்போ நம்முடைய போராட்டம் என்பது தூத்துக்குடியிலே துப்பாக்கிச்சூடு வரையில் போய் 12 பேர் படுகொலை செய்யப்பட்ட பிறகுதான் ஸ்டெர்லைட் ஆலையை மூட வேண்டும் என்கிற நிலை உருவாகிறது. சாதாரணமான கோரிக்கைகளால் அந்த ஆலையை மூட முடியவில்லை. அறவழி போராட்டங்களால் அந்த ஆலையை மூட முடியவில்லை. கேரளாவிலே வேண்டாம் என்று சொன்ன அணு ஆலை கூடங்குளத்திலே வந்து நிறுவப்படுகிறது, தமிழ்நாட்டுக்குள்ளே நிறுவப்படுகிறது. நிறுவப்பட்ட நாளிலிருந்து, அதற்கான ஆணை பிறப்பிக்கப்பட்ட நாளிலிருந்து அந்த பகுதியில் மக்கள் போராடிக்கொண்டே இருக்கிறார்கள், எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள், துண்டறிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள், உண்ணாவிரத போராட்டம் நாள்தோறும் நடத்துகிறார்கள். 1.5 ஆண்டுகள் நடந்தன. ஒரு அங்குலம் கூட அதிலே நம்மால் முன்னேற முடியவில்லை. திட்டமிட்டவாறு கூடங்குளம் அணு உலை நிறுவப்பட்டது, அது இயங்குகிறது. அங்கே அணு கழிவுகள் வெளியேற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றன.
தோழர்களே, அப்படித்தான் இந்த மது ஒழிப்பும் கூட. விழிப்புணர்வு தேவை. பரந்துபட்ட அளவில் மக்களிடையே விழிப்புணர்வு தேவை. ஒரு இயக்கம் போதாது, ஒரு கட்சி போதாது, ஒரு தலைவர் போதாது. அரசை நிறுவுகிற ஆற்றல் பெற்ற மக்கள், ஒரு அரசை தூக்கி எறிகிற ஆற்றல் பெற்ற மக்கள், விழிப்புணர்வு பெற்ற அரசியல் சக்தியாக மாறுகிற போது, தொடர்ந்து போராடுகிற துணிச்சலை பெறுகிற போது, சமரசமின்றி போராடுகிற ஆற்றலை பெறுகிற போது எல்லாவற்றையும் தலைகீழாக புரட்டி போட முடியும். அதற்கு சான்று வேளாண் சட்டங்களை இந்த அரசு திரும்ப பெற வைத்தது விவசாயிகளின் தொடர் போராட்டம். அது ஒரு கட்சி நடத்திய போராட்டம் அல்ல, ஒரு குறிப்பிட்ட தலைவன் நடத்திய போராட்டம் அல்ல. பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களை சார்ந்த விவசாயிகள் குடும்பம் குடும்பமாக வண்டி கட்டி வந்து டெல்லிக்கு செல்லுகிற எல்லா பிரதான சாலைகளிலும், முதன்மை சாலைகளிலும் குறுக்கே மறித்து வண்டிகளை நிறுத்தி அங்கேயே படுத்து தூங்கி சமைத்து சாப்பிட்டு 1.25 ஆண்டுகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராட்டம் ஆட்சியாளர்களால் கண்டுகொள்ளப்படவில்லை, அலட்சியப்படுத்தப்பட்டது. ஆனால் பஞ்சாப் மாநிலத்திற்கு தேர்தல் வந்தது, ஆட்சியாளர்களுக்கு கிளி பிடித்தது, வயிற்றில் புலி கரைத்தது. இந்த போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் இருந்தால் நாம் மிக மோசமான தோல்வியை சந்திக்க நேரிடும் என்று நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை, குடியரசுத் தலைவரால் அங்கீகரிக்கப்பட்ட சட்டங்களை திரும்ப பெற்றார்கள் என்பது வரலாறு. அது ஒரு புரட்சி. அப்படி ஒரு புரட்சி தேசிய அளவில் உருவாக வேண்டும். மதுவுக்கு எதிராக மது ஒழிப்பு என்கிற காந்திய கொள்கை தேசிய அளவில் பரவ வேண்டும். இன்றைக்கு மீண்டும் காந்தி நமக்கு தேவைப்படுகிறார். மதச்சார்பின்மைக்காகவும் தேவைப்படுகிறார், மதுவிலக்குக்காகவும் தேவைப்படுகிறார். மதத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர். அந்த அடிப்படையிலே காந்தியடிகளோடு எமக்கு முரண்பாடுகள், கடுமையான முரண்பாடுகள் உண்டு. அவருக்கு முற்பிறவியின் மீது நம்பிக்கை உண்டு, அடுத்த பிறவியின் மீது நம்பிக்கை உண்டு. இந்த சாதிய கட்டமைப்பை இறைவனால் உருவாக்கப்பட்டதுதான் என்கிற நம்பிக்கை உண்டு. தீண்டாமை மட்டும் கூடாது என்று சொன்னார். அப்படி சொன்ன கருத்துக்களிலே நமக்கு முரண்பாடு உண்டு. ஆனால் உருவாக்கி இருக்கிற இந்த புதிய அரசு, வெள்ளையன் வெளியேறிய பிறகு நாம் உருவாக்கி இருக்கிற இந்த புதிய அரசு மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்தார்.
அதனால்தான் காந்தியடிகள் கொல்லப்பட்டார். அவர் இறை நம்பிக்கை உள்ளவர், கடவுள் மறுப்பாளர் அல்ல. பெரியாரை போல கடவுளை மறுத்து பேசியவர் அல்ல. அவர் மத நம்பிக்கையாளர், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களைப் போல இந்து மதத்தை விமர்சித்தவர் அல்ல. அடுத்த பிறவியின் மீது நம்பிக்கை உள்ளவர், புராண திருவிளையாடல்களின் மீது நம்பிக்கை உள்ளவர். அப்படிப்பட்டவரையே படுகொலை செய்தார்கள் என்றால் அதற்கு காரணம் அவருடைய மதச்சார்பின்மை என்கிற கொள்கை நிலைப்பாடுதான். அதே போல மதுவிலக்கு, இன்றைக்கு நாம் குயிலி திரைப்படம் எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் துணிந்து அதை திரைப்படமாக்கி மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம் என்றால் காந்தியடிகள் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவு என்று இதை சொன்னால் யாரும் மறுக்க முடியாது. களத்திலே நாம் சந்திக்கிற அவலங்கள் நம்மை சிந்திக்க வைக்கிறது என்பதுதான். ஒவ்வொரு ஊரிலும் பிரச்சனைகளுக்கு காரணம், ஒவ்வொரு ஊரிலும் குறைந்தது 10 அல்லது 20 பேர் போதையில் இருக்கிறார்கள். சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ கலவரங்கள் மூடுவதற்கும் பெரிய வன்கொடுமைகள் வெடிப்பதற்கும் குடிப்பழக்கத்திற்கு குடிபோதைக்கு ஆளாகக்கூடியவர்களும் ஒரு காரணமாக இருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. லட்சம் பேர் அமர்ந்திருக்கிற ஒரு அவையில் 100 பேர் குடிபோதையில் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தி விடுகிறார்கள், அந்த கட்டுப்பாட்டை சீர்குலைத்து விடுகிறார்கள். இது நாட்டுக்கு கேடு. படத்தின் முதல் பாடலே அதுதான், நாட்டுக்கு கேடு வீட்டுக்கு கேடு, அதை விட்டு தொலைப்போம் என்கிற அந்த கருத்து. தோழர்களே, இதனால் என்ன நாம் சாதிக்கப் போகிறோம் என்று கருதாமல், இது என்ன பெரிய விளைவை ஏற்படுத்திவிடப் போகிறது என்று கருதாமல், இந்த விழிப்புணர்வை இன்னும் விரிவாக்கி கொண்டே போக வேண்டும். சில இளைஞர்களையாவது நாம் அந்த கொடுமைக்கு ஆளாகாமல் தடுக்க முடியும், அந்த துயரத்திற்கு ஆளாகாமல் தடுக்க முடியும், இளம் தலைமுறையினரை பாதுகாக்க முடியும். ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களை மீட்க வேண்டும் என்பது ஒரு புறம், புதிதாக இளைஞர்கள் அதிலே பாதிப்புக்கு உள்ளாகிவிடாமல் தடுக்க வேண்டும் என்பது இன்னொரு புறம். ஒவ்வொரு மருத்துவமனையிலும் டி அடிக்ஷன் சென்டர் இருக்க வேண்டும் இந்த மதுக்கடைகளை மூடுகிற வரையில். இது என்னுடைய கோரிக்கை. முதலமைச்சருக்கு நேரிலே போய் நான் சொன்னேன். எங்கேயாவது தேட வேண்டியிருக்குது. ஒரு ஸ்டேட்டுக்கு 2-3 தான் இருக்குது டி அடிக்ஷன் சென்டர். கவுன்சிலிங் இல்லை. எல்லா மருத்துவமனையிலும் கவுன்சிலிங் இருக்கணும்.
மருத்துவமனைகளில் உளவியல் சார்ந்த அறிவுரைகளை தருவதற்கு, விழிப்புணர்வை தருவதற்கு சிறப்பு பயிற்சி பெற்ற மருத்துவர்களை நியமிக்க வேண்டும். எல்லா நோய்களுக்கும் அடிப்படையாக இருப்பது உளவியல் சிக்கல்கள் தான். நம்முடைய உணவு பழக்கம் என்பதை விட, நம்முடைய உறக்க பழக்கம் என்பதை விட, இவற்றால் ஏற்படுகிற உளவியல் சிக்கல்கள் தான் மன அழுத்தத்திற்கு காரணமாகி நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறது. மன அழுத்தம் பெருக பெருக இம்யூனிட்டி என்பது குறைந்துவிடும். மன அழுத்தம் பெருக பெருக பயம் என்பது ஆக்கிரமிக்கும். பயம்தான் எதிர்ப்பு சக்திக்கு எதிரியே. எந்த ஆன்டிபயாட்டிக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணாது இம்யூனிட்டி போயிருச்சுன்னா. உடம்புல எதிர்ப்பு சக்தி இருக்கிற வரையிலும் தான் ஆன்டிபயாட்டிக், ஆன்டிவைரல், ஆன்டிஃபங்கல் இந்த மருந்தெல்லாம் வேலை செய்யும். எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா மருந்தே வேலை செய்யாது. அந்த மருந்து ரெஸ்பாண்ட் பண்ணணும்னா கூட நம்ம பாடிக்குள்ளே இம்யூனிட்டி இருக்கணும். இம்யூனிட்டி இருக்கணும்னு சொன்னால் நமக்கு பயம் வரக்கூடாது, எந்த பயமும் வரக்கூடாது. பயம் வரக்கூடாதுன்னா மன அழுத்தம் வரக்கூடாது. மன அழுத்தம் வரக்கூடாதுன்னா இது போன்ற துயரங்கள் சமூகத்தில் நிலவக்கூடாது. ஏன்னா அவனுக்கு என்ன ஆகுன்னா, ஒரு பக்கம் அடிக்ஷன் ஆயிடுவான், இன்னொரு பக்கம் சமூகம் அவனை புறக்கணிக்கிறது. அது அவனை ஒரே நேரத்தில் ரெண்டு தாக்குதல். இது இதிலிருந்து அவனால் மீள முடியல. இன்னொரு புறம் பொண்டாட்டியும் அவளை மதிக்கலை, பிள்ளைகளும் அவங்கள மதிக்கலை, சமூகமும் மதிக்கலை. அந்த நிராகரிப்பு, அவமதிப்பு அவனை அறியாமலேயே அவனுக்குள் ஒரு அழுத்தமாக அது மாறுகிறது. இப்படி ஒரு தனி மனிதனை அது பாதிக்க செய்கிறது என்று நாம் கருதக்கூடாது. இது ஒரு சமூகத்தையே பாதிக்க செய்கிறது. எனவே மது மற்றும் போதைப் பொருள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், பிறகு முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். பிற நாடுகளில் இல்லையா? அண்ணா சொன்னாங்க, இப்ப பெண்களும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அயல் நாடுகளிலே பெண்கள் குடிக்கிறார்களே. இதுல என்னன்னா, ஹெல்த் கான்சியஸ் இல்லாதவன் குடிக்கிறதுக்கும் ஹெல்த் கான்சியஸ் உள்ளவன் குடிக்கிறதுக்கும் வேறுபாடு இருக்கு. சோசியல் ட்ரிங்க் என்கிற பெயரில் குடிக்கிறவனுக்கும் குடி இல்லையே என்னால் இருக்க முடியாது என்கிற அளவுக்கு குடிக்கிறவனுக்கு வேறுபாடு இருக்கிறது. ஏதோ மாதத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் அல்லது வாரத்தில் ஒரு நாள் என்று ஒருவன் குடிப்பதை கூட தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்க முடியும் என்றால் அவனுக்கு ஏற்கனவே ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது என்று பொருள். மதுக்கடைகளை திறந்து வைப்பதன் மூலம் அது ஒரு சோசியல் பிஹேவியராக மாறுகிறது. சமூகம் இப்போ வந்து அது ஒரு குற்ற உணர்வே இல்லை. முன்ன யாராவது பார்த்தா அவன் குடிகாரன் பாருன்னா அவனுக்கு ஒரு கூச்சமாக இருக்கும். ஊரில் ஒருத்தர் 2 பேர் தான் இருப்பான். இப்போ ஊரில் 40 பேர் 50 பேர், அதனால் யாருக்கும் எந்த குற்ற உணர்வும் கிடையாது. அது சாதாரணமாகிவிட்டது. பிள்ளைகளையே போய் வாங்கி வர சொல்கிறாங்க அப்பா அம்மா. அப்பா அம்மாவும் சேர்ந்து குடிக்கிறாங்க. அதை வந்து நியாயப்படுத்தப்படுகிறது. அவங்க செய்கிற வேலைப்பா, உடம்பு வலி, அதனால் குடிச்சிட்டு படுக்கிறான். இதை சில பேர் நியாயப்படுத்துகிறார்கள். உள்ளபடியே இது பெரிய அவலம், சகித்து கொள்ள முடியாத பேரவலம். ஒரு சமூகத்தையே முடமாக்குகிற ஒரு பேரவலம், ஒரு தேசத்தையே வீழ்த்துகிற பேரவலம். எல்லா இலவசங்களையும் நிறுத்திவிட்டு கல்வியை மட்டும் இலவசமாக தர முன்வருகிற ஒரு அரசு, அதன் மூலம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற அரசு, இது போன்ற அவலங்களையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரும். அரசுக்கு வருமானம் திரட்ட என்ன வழியையும், இதை தவிர்த்து வேறு என்ன வழியையும் அவர்கள் முடிவெடுக்கலாம், தீர்மானிக்கலாம். இதை வைத்து ஒரு அரசை நடத்த முடியாது. ஆண்டுக்கு 25,000 கோடி என்பது போதாது. ஆகவே இலவச திட்டங்களுக்கு இது பயன்படுகிறது என்று நியாயப்படுத்துவதும் ஏற்புடையதல்ல. இலவசங்களே வேண்டாம் என்பதுதான். எல்லா இலவச திட்டங்களையும் நிறுத்த வேண்டும். ஒட்டுமொத்த கல்வியையும் அரசே ஏற்றுக்கொள்ள வேண்டும். கல்வியை இலவசமாக கொடுங்க, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரையில். இதெல்லாம் பொதுமக்களின் கோரிக்கையாக மாற வேண்டும். ஒரு தனிநபர் கோரிக்கையாக, ஒரு இயக்கத்தின் கோரிக்கையாக இருக்கிற போது ஈடுபடாது. பொதுமக்களின் கோரிக்கையாக மாற வேண்டும். அதற்கான விழிப்புணர்வு தேவை. அப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வுள்ள இளைஞர்களாகத்தான் இன்றைக்கு முருகசாமி, அருண்குமார், ஜூ ஸ்மித் இந்த இளம் தலைமுறையினரை நான் பாராட்டுகிறேன், மெச்சுகிறேன். இது போன்ற இன்னும் பல விழிப்புணர்வு கருத்துக்களை சொல்லக்கூடிய படைப்புகளை நீங்கள் தர வேண்டும். இந்த சமூகம் உங்களை தூக்கி கொண்டாடும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.